வணக்கம். அற்புதம் நிகழ்த்திய ஆலயங்கள் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூட கோயில் வந்து நவ திருப்பதி வரிசையில் எட்டாவதாகவும் நூற்றி எட்டு தேவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த கோயில் பெயர் வந்து திருக்கோளூர். நம்மாழ்வாரால் மங்களாசனம் செய்யப்பட்டது. மூலவர் பேர் வந்து வைத்த மாநிதி பெருமாள், கிடந்த கோலம். தாயார்கள் வந்து குமுதவல்லி நாச்சியார், கோளூர் வள்ளி நாச்சியார். விமானம் ஸ்ரீகர விமானம். தீர்த்தம் வந்து நிதி தீர்த்தம், குபேர தீர்த்தம், தாமிரபரணியும் ஒன்று அந்த கோயிலோட தீர்த்தம். இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தோன்னா, குபேரன் தன்னுடைய நாட்டில் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அழகாபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை அரசு அரசாண்டு வர்றாரு. அப்போது ஒரு அவருக்கு ஒரு பிரச்சனையினால சிவபெருமான்கிட்ட போய் அதுக்கு தீர்வு கேட்கலான்னு கைலாயத்துக்கு போகிறாரு. சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு. சிவபெருமானும் அதுக்கு தீர்வு சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் குபேரனுடைய பார்வை வந்து பராசக்தி, அதாவது பார்வதி தேவி மேலே விழுகுது. அவங்களோட அழகை பார்த்து இவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ இது பார்வதிக்கும் தெரியுது, ஆனாலும் இருந்தாலும் சிவபெருமான் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் தீர்வு சொல்லி முடித்த உடனே பார்வதி தேவி சொல்கிறாங்க, நீ என்ன நோக்கத்தில் வந்த இங்கே, நீ எந்த பிரச்சனைக்காக வந்த, அதை கேட்குறத விட்டுட்டு தாய் ஸ்தானத்தில் இருக்க உலகத்துக்கே ஜெகன் மாதாவான என்னைய நீ தவறான கண்ணோட்டத்தில் இப்படி பார்த்ததுனால உன்னுடைய பார்வை, உன்னுடைய கண் ஒரு பக்கம் ஏற இறங்க போகட்டும், உனக்கு விகார தோற்றம் உண்டாகட்டும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அடுத்த நிமிஷம் உன்னோட நவநிதிகளும் உன்னை விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சபிச்சிட்றாங்க. அதாவது உண்மையிலே வந்து அம்பாள் வந்து தேவி வந்து தாயோட ஸ்வரூபம் ஜெகன் மாதா. அவங்கள வர்ணித்து அவங்க அழகா, அவங்களுடைய அழகுக்கு ஈடு கிடையாது. அவங்கள வர்ணித்து லலிதா சகஸ்ரநாமமும் சொல்லுது, சௌந்தரிய லகரியும் பாடுது. அப்படிப்பட்ட ஒரு அழகு. ஆனால் நம்ம நமக்கெல்லாம் தாய் தான் அவங்க. ஸோ தாயான ஒரு அவங்கள வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்ததுனால குபேரனுக்கு இப்படி ஒரு சாபம் விளைவிக்குது. உடனே அவரை விட்டு அந்த நவநிதிகளும் பெருமாள் கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிருது.
அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா தாமிரபரணி நதியில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் போய் தஞ்சம் அடைஞ்சு அவரை போய் சேர்ந்துருது. அவரும் எல்லா நிதியும் தன்னுடைய தலை தலைக்கடியில் வச்சு படுத்துடுறாரு, சயனம் மேற்கொள்கிறாரு. இந்த விஷயம் தெரியாமல் குபேரன் பரமசிவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. பார்வதியும் அவங்கள மன்னிச்சிட்றாங்க. ஆனாலும் அவருக்கு தன்னுடைய நவநிதியும் எங்கே போச்சுன்னு தெரியல, எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு அவர் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நாரதர் வராரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, உங்களுக்கு இந்த பிரச்சனையா, உங்களுடைய நிதியெல்லாம் எங்கே போயிருக்குன்னு எனக்கு தெரியும், அது வந்து ரகசியமாக இது ஒரு கோல் சொல்கிற மாதிரி தான். அங்கே இருக்கிற பெருமாள், தாமிரபரணி ஆற்றுக்கரையில் இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட தான் அந்த நிதியெல்லாம் போயிருச்சு. அவர் தலையில் கடியில் வச்சு படுத்துட்டாரு, நீங்கள் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவங்களோட நிதியை திருப்பி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. குபேரனும் அவர் சொல்கிறத கேட்டு அங்கே போய் பார்த்து பெருமாள்கிட்ட தவம் இருக்கிறார். தன்னுடைய தவறுக்காக தன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறாரு. குபேரனுக்கு காட்சி அளித்து அவருக்கு சாபம் விமோச்சனம் கொடுக்கறதோட இழந்த நிதிகள் எல்லாத்தையும் மரக்காலில் அளந்து குபேரனுடைய மடியை பிடிக்க சொல்லி அதில் போடுறாரு. அதுக்கு பிறகும் குபேரனுக்கு அறிவுரை சொல்கிறாரு, நீ என்ன காரியமாக போன, அந்த காரியத்தை விட்டு வேற என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, அதனால் இனிமேலாவது ஒழுங்காயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த நதி நிதிகள் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறாரு. குபேரனுக்கு இருக்கக்கூடிய ஒன்பது விதமான நிதிகள், அது வந்து சங்க நிதி, பதும நிதி, மகர நிதி, கச்சப நிதி, மகுட நிதி, நந்த நிதி, நீல நிதி, கர்வ நிதி மற்றும் மகாபத்ம நிதி. இதெல்லாம் ரொம்ப என்னடா ரொம்ப அது ஒரு மாதிரி புரியாத பேராக இருக்கே அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் இல்லை. கோடிக்கு கோடிக்கு மேலே ஆங்கிலத்தில் வந்து ஒன் க்ரோர் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு இதுக்கு தான் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் தமிழில் வந்து அந்த காலத்தில் எல்லாத்துக்கும் அதுக்கு பேர்கள் உண்டு. கோடிக்கு மேலே அற்புதம், அதுக்கப்புறம் நிகர்ப்புதம், கும்பம், கணம், கற்பம், நிகர்ப்பம், பதுமம், சங்கம், இப்படி போகுது. அதாவது ஒன் ட்ரில்லியன், ஒன் பில்லியனுக்கு அடுத்து ten billion, hundred hundred billion, one trillion, ten trillion, hundred trillion இப்படி போயிட்டுருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் பேர் வச்சுருக்காங்க. கடைசி வரையும் மகாயுகம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அது தமிழுக்குரிய பெருமை, தமிழ். அது மாதிரி அந்த ந நவநிதிகளையும் அங்கே வாங்குறாரு. அதே மாதிரி இன்னொரு ஸ்தல புராணமும் இருக்குது. தர்மகுப்தன் தர்மகுப்தன் ஒருத்தர் இருக்கார் அங்கே. அவருக்கு எட்டு பிள்ளைங்கள். அவர் ரொம்ப தரித்திரியமாக இருக்குது, அவருக்கு வறுமை அவரை பிடிச்சி தாண்டவம் ஆடுது. அவருடைய அந்த வறுமையை போக்குறதுக்காக அவருடைய குருவை சந்தித்து கேட்குறாரு, என்னுடைய வறுமை நிலை நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் குரு வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, நீ முற்பிறவியில் செல்வந்த அந்தணராக பிறந்தாய். அப்போது உன்னோட ஊரில் இருக்கிற ராஜா உன்கிட்ட எவ்வளோ செல்வம் இருக்குன்னு கணக்கு கேட்டதுக்கு நீ மறைத்து பொய்யான தகவல்களை அவருக்கு சொன் சொன்ன. அதேமாதிரி அந்த செல்வத்தை வச்சு யாருக்கும் எந்த உதவியும் செய்யலை நீ. அதனால் வந்த வினை பயன்தான் இப்போ நீ இதை அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரே விமோச்சனம், உன்னுடைய முற்பிறவி பாவம் நீங்க, உன்னுடைய செல்வ நிலை நிலைக்க தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய குபேரனுக்கு நவநிதியும் கொடுத்து அருள் புரிந்த வைத்த மாநிதி பெருமாளை சரணடைந்தால் உன்னோட பாவம் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் குருவோட வார்த்தையை ஏற்று அந்த பெருமாளை நோக்கி தவம் இருந்து அந்த முன்வினை பாவங்கள் எல்லாம் வந்து பெருமாள் வந்து அவருக்கு நீக்கி அவருடைய செல்வங்களை எல்லாம் திருப்பி கொடுக்குறாரு. இந்த ஒரு ஸ்தல வரலாறும் இருக்குது. இன்னொன்று, கோல் சொல்கிறதுனால தான் அந்த ஊருக்கு பேர் திருக்கோளூர். அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கோல் சொல்லுவாங்களான்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. ஒரு முறை தர்ம தேவதை அந்த இடத்துக்கு வந்து அதர்ம தேவதைகிட்ட இருந்து பயந்து வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே வந்த அதர்மம் தர்ம தேவதையும் சண்டை போடுது. இறுதியில் தர்ம தேவதையே ஜெயிச்சிடுறாங்க. அதர்மம் அங்கேருந்து வெளியே போகுது. அப்படி போகும்போது ஒரு பக்கம் குபேரன் கிட்ட வந்து இந்த விஷயத்த நாரதர் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் குபேரன் கிட்ட அதர்மம் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போகுது. அதாவது உன்னுடைய செல்வம் எல்லாம் இந்த பெருமாள் தான் வச்சுருக்காரு, அவர்கிட்ட நீ போய் கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறதாக சொ ஒரு செவி வழி கதை இருக்குது. ஸோ இதனால தான் அந்த ஊருக்கு பேர் திருக்கோளூர் அப்படின்றாங்க. ராமானுஜர் இந்த பெருமாளை பார்க்க வரும்போது ஒரு மோர் மோர் விற்கிற ஒரு பெண்மணி வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் போகிறாங்க, அந்த ஊரை விட்டு வெளியே போகிறாங்க.
அப்போ ராமானுஜர் சொல்கிறாரு, ரொம்ப பெருமை வாய்ந்த இந்த பெருமாளை பார்க்குறதுக்காக நான் வரும்போது இந்த நீங்கள் ஏன் இந்த ஊரை விட்டு புகும் ஊருக்குள் நாங்கள் வரும்போது நீங்கள் எங்கே வெளியேறி கொண்டிருக்கிறீர்கள்னு கேட்குறாரு. அம்மா வந்து ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், ஆழ்வார்கள் வரலாறும் தெரிந்த அந்த அம்மையார் அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. எ எண்பத்தோரு விஷயங்களை சொல்லி அப்பேற்பட்ட தகுதி வாய்ந்த நபர் நான் இல்லை, அதனால தான் வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு மோர் விற்கிறவங்களுக்கே இவ்வளோ ஞானம் இருக்கும்போது அப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ ஞானம் இருக்கும். அதனால் நீங்கள் அப்படி போக வேண்டிய அவசியம் கிடையாது, திரும்ப இந்த ஊருக்கே திரும்ப வாங்கன்னு கூப்பிட்றாரு. அந்த அம்மா பின்னாடி ராமானுஜருடைய சீ சீடராக ஆறாங்க. இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஊர் தான் இந்த திருக்கோளூர் அப்படிங்கிற ஊர். வைணவத்தில் முக்கியமான இடத்துல இருக்குது. நம்மளும் வந்து போய் பெருமாளுடைய அருளை பெற்று நாம் இழந்த செல்வத்தை திரும்ப பெறலாம். இங்கே வந்து இன்னொரு சில விஷயம் பெருமையும் இருக்குது. நம்மாழ்வாரும் மதுரக்கவி ஆழ்வாருடைய சந்தித்த இடம் இது. அந்த மாதிரி ஒரு பெருமையும் இந்த கோயிலுக்கு இருக்குது. அவங்களுக்கு தனி சன்னதியும் இருக்குது. அதெல்லாம் நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாம். இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.